அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய பணி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்த தர்ணா போராட்டம் நடக்கிறது. வங்கியில் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு பென்ஷன் என்பது மாறுபாடே இல்லாமல் ஒரே நிலையில் கொடுக்கப்படுகிறது. அதில் மாற்றம் வேண்டும். இந்த கோரிக்கை 30 ஆண்டு காலமாக மாற்றப்படாமல் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்கிறது. எங்களுக்கு இன்சூரன்ஸ் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு கொடுக்கணும். எந்த வித பிரீமியத்தையும் எங்ககிட்ட கலெக்ட் பண்ணாமல் கொடுக்கணுன்ற கோரிக்கை இருக்கிறது. அந்த கோரிக்கைக்காகவும் இந்த போராட்டம் தொடர்கிறது. எங்களுடைய கம்யூட்டேஷன் என்பது 10 வருடத்தில் திரும்ப கொடுக்க வேண்டும். அது சில வழக்குகள் இருக்கிறது, அதையும் அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும். ஸ்பெஷல் அலவன்ஸ் என்ற ஒரு கோரிக்கையினால் பென்ஷன் மிகவும் குறைந்து போகிறது. அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டும். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக எங்களை அழைத்து எங்கள் கோரிக்கைகளை பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. எங்களை அழைத்து பேசினால் நாங்கள் சுமூக தீர்வு காண்போம். எல்லா விதமான தீர்வையும் நாங்கள் முடிவு, எல்லா வித பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவோம். நாங்கள் எங்களால் தான் வங்கித்துறை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டது. அதற்கு செய்யும் ஒரு ரெசிப்ரோக்கல் ஜெஸ்டராக இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று ஐபிஐவையும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த போராட்டம் முதலில் பெங்களூரில் 1000 பேர் கூடினார்கள். இங்கு ஒரு 800 பேர் கூடியிருக்கிறார்கள். ஒரிசாவில் 500 பேர் கூடினார்கள். அதே போல் சென்னையில் 4வது தர்ணா. எல்லா வித மாநிலங்களின் கேபிட்டல்லையும் இந்த தர்ணா நடக்கிறது. இறுதியாக 23/10/2024 ஜந்தர் மந்தர் டெல்லியில் ஒரு போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்தில் குறைந்தபட்சம் 5000 தோழர்கள் கலந்து கொள்வார்கள். அந்த போராட்டத்தின் முன்னோடியாக தான் இந்த தர்ணா நடைபெற்றது. ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பையும் மீடியா எங்களுடைய கோரிக்கைகளை மக்களிடம் சென்று எடுத்துக்கொண்டு மக்களுக்காக பாடுபட்ட வங்கி ஊழியர்களின் அன்றைய வங்கி ஊழியர்கள் இன்று வங்கி ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு எல்லா சப்போர்ட்டையும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு பென்ஷன் கொடுக்குறாங்க?
என்னை
இப்போ எவ்வளவு பென்ஷன் வாங்குறீங்க?
நாங்க கடைசியா என்ன சம்பளம் வாங்கணுமோ அதுல பாதி வாங்குறோம்.
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது ஒரு இருதரப்பு ஒப்பந்தம் 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கிறது. அது அதே போல் எங்களுக்கும் நடக்க வேண்டும்.
கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, பேஸ் பண்ணுறாங்க பென்ஷன்.
எங்களுக்கு ரிவைஸ் பண்ணல, 86லேருந்து அப்படியே இருக்கு.
என் நேம் வந்து கே சந்திரசேகரன், இந்த கூட்டமைப்பின் செயலாளர். எஸ்பிசி கருணாகரன் அவர்கள் இந்த கூட்டமைப்பின் தலைவர்.